அன்பான நண்பர்களே, நான் இப்போ சொல்லக்கூடிய அனுபவம் நம்மில் பலருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்ததும் இன்னைக்கு எதையாவது உருப்படியா செய்யணும், பிள்ளைகளோடு விளையாட வேண்டும், வீட்டை சுத்தப்படுத்தணும்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுவோம். ஆனா இரவு தூங்க போகும்போது பார்த்தால் நம்முடைய கட்டை விரல் மட்டும்தான் ரீல்ஸை தள்ளி தள்ளி ஜிம்முக்கு போயிட்டு வந்த மாதிரி வலிக்கும். அன்றைய நாள் முழுக்க எப்படி போச்சுன்னே தெரியாது. ஐயோ, நான் ரொம்ப சோம்பேறி ஆயிட்டேன், எனக்கு வில் பவரே இல்லைன்னு நமக்கு நாமே சொல்லிக் கொள்வது உண்டு. இது முழுக்க முழுக்க நம்முடைய தவறு அல்ல. நாம ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சூட்சுமமான வலைக்குள்ள சிக்கி இருக்கோம். அதுக்கு பேரு தான் டோபமீன் வலை. முதல்ல இந்த டோபமீன் எப்படி வேலை செய்யுதுன்னு நாங்க சரளமாக புரிந்து கொள்ளலாம். டோபமீன்கிறது நம்முடைய மூளையில சுரக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தூண்டுதல் ஹோமோன். ஒரு விஷயத்தை அடைய, ஒரு இலக்கை நோக்கி நகர, ஆர்வத்தோட செயல்பட இதுதான் முக்கிய காரணம். இது நமக்கு உடனடியான திருப்தியையும் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற ஒரு உணர்வையும் தரும். ஆனா நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் போன் ஒரு நவீன ஊசி மாதிரி இந்த டோபமீனை திரும்ப திரும்ப அளவுக்கு அதிகமாக நம்முடைய மூளைக்குள்ள செலுத்திக்கிட்டே இருக்கு. இதை தான் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக நிபுணர் டாக்டர் அனா லாம்கே அவரோட டோபமீன் நேஷன் புத்தகத்துல ரொம்ப அழகாக விளக்கி இருக்கிறார். உங்க முன்னாடி ஒரு பக்கம் சுட சுட பஜ்ஜியும் இன்னொரு பக்கம் சத்தான பழங்களும் இருக்கு. உங்க மனசு எங்க போகும்? யோசிக்காம பஜ்ஜிக்கு தான் போகும் இல்லையா? ஏன்னா பஜ்ஜி சாப்பிட்ட உடனே நாக்குக்கு ஒரு பயங்கரமான திருப்தி, ஒரு உடனடி சந்தோஷம் கிடைக்கும். பழங்களோட நன்மை அப்புறமா தான் நமக்கு தெரியும். நம்முடைய சோசியல் மீடியா, ஓடிடி, அது மாதிரி வீடியோ கேம்ஸ் எல்லாமே இந்த பஜ்ஜி மாதிரி தான். அது நமக்கு உடனடி டோபமீன் ஹிட்டை கொடுக்குது. ஒரு ரீல் பார்த்த உடனே அடுத்த ரீல், ஒரு எபிசோட் பார்த்த உடனே அடுத்த எபிசோட்னு நம்முடைய மூளை அந்த உடனடி சந்தோஷத்துக்கு அடிமையாகுது. பிரச்சனை இங்கதான் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி உடனடி அதிகமான டோபமீன் கிடைச்ச பிறகு நம்ம மூளையோட டோபமீன் லெவல் இயல்பு நிலைக்கு கீழே ஒரு பெரிய பள்ளத்துல போய் விழுந்துரும். அப்போ நமக்கு சலிப்பா, சோர்வா, வெறுமையாக இருக்கும். அந்த பள்ளத்திலிருந்து வெளியே வர நம்முடைய மூளை என்ன செய்யும்? மறுபடியும் ஒரு டோபமீன் ஹிட்டை தேடும். மறுபடியும் போனை நோண்ட ஆரம்பிப்போம். இது ஒரு முடிவே இல்லாத தீய சுழற்சியாக தொடரும். இந்த சுழற்சியில சிக்கும் போது நிஜ வாழ்க்கையில மெதுவா பலன் தரக்கூடிய நல்ல விஷயங்கள், அதாவது உடற்பயிற்சி செய்யறது, ஒரு புத்தகம் படிக்கிறது, குடும்பத்தோட நேரம் செலவு செய்யறது, ஒரு புது திறமையை கற்றுக்கொள்வது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா இதெல்லாம் சத்தான பழங்கள் மாதிரி, அதோட பலன் மெதுவாகத்தான் கிடைக்கும். உடனடி டோபமீன் கிடைக்காது. சரி, இந்த டோபமீன் குழியிலிருந்து எப்படி வெளியில வர்றது? ஒரு சேலஞ்ச், இது ஒரு மாற்றம். அது மாதிரி உங்களுடைய மூளைய, உங்களுடைய வாழ்க்கைய ரீசெட் பண்றதுக்கான ஒரு முறையான செயல்பாடு. இதை ஒரு மூணு படிநிலைகள்ல நாங்க செய்யலாம். அந்த அற்புதமான மூன்று படிநிலைகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முதலாவது வழி, தயார்படுத்துறது. ஒரு காரியத்துல இறங்குறதுக்கு முன்னாடி அதுக்கான தயாரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய ஏன் என்ற கேள்வியை கண்டறிங்க. Find your why. முதல்ல கண்ணை மூடி நேர்மையா யோசிங்க. நான் ஏன் இந்த மாற்றத்தை விரும்புறேன்? நான் இப்படியே இருந்தால் இன்னும் அஞ்சு வருஷத்துல என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பிள்ளைகளோட வளரும் பருவத்தை போன்லேயே தொலைச்சிருவேனா? என்னுடைய உடல் நலம் பாதிக்கப்படுமா? என் கனவுகளை எல்லாம் மறந்துவிட்டு ஒரு சலிப்பான வாழ்க்கையை வாழ்வேனா? இந்த வலி மிகுந்த உண்மையை நீங்க உணரும் போதுதான் மாற்றத்துக்கான உண்மையான தாகம் உங்களுக்குள்ள பிறக்கும். அடுத்த ஏழு நாட்களுக்கு சில விஷயங்களுக்கு நீங்க ஒரு தற்காலிக தடை விதிக்கணும். வீணாக நீங்க மூழ்கி இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாத்தையுமே உங்க போன்ல இருந்து தற்காலிகமாக டிலீட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த ஆப்ஸை பொதுவாக நீங்க பார்த்தாலே தெரியும், அது எப்பவுமே நம்மை அடிமையாகவே வைத்திருப்பதற்காகவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். தேவையற்ற பாலியல் தூண்டல்கள், போனோகிராஃபி, டேட்டிங் ஆப்ஸ், இது எல்லாமே வந்து டோபமீனை மிக அதிகமாக தூண்டக்கூடியவை. இவற்றை தவிர்க்க வேண்டும் நண்பர்களே. அது மாதிரி ரொம்ப முக்கியமா நொறுக்கு தீனிகள், அதே போல போதை பழக்கங்கள் போன்றவற்றை முழுமையாக தவிர்க்கணும். நம்முடைய மனசை ரீசெட் பண்ணும்போது இந்த மாதிரி கெமிக்கல்களை உள்ள அனுப்பவே கூடாது. நீங்க ஆச்சரியப்படுற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன். த்ரில்லான தேடல்கள் சில இருக்கு நமக்கு. அதாவது ஆன்லைன் ஷாப்பிங், சூதாட்டம் போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய கிடைக்குமா கிடைக்காதாங்கிற நிச்சயமற்ற தன்மை நம்ம மூளையை இன்னும் அதிகமா டோபமீனுக்கு ஏங்க வைக்கும். இதெல்லாம் ஏன் குறைஞ்சது ஏழு நாட்கள்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய மூளை அளவுக்கு அதிகமான டோபமீனால உணர்விழந்து போயிருக்கு. இப்போ ஒரு ஸ்பீக்கர்ல சத்தத்தை ரொம்ப அதிகமா வச்சா அது குறை குறைன்னு கேட்க ஆரம்பிக்கும். அப்போ நாம என்ன செய்வோம்? ஸ்பீக்கரோட சத்தத்தை குறைப்போம். அது மாதிரி நம்முடைய மூளைக்கு வரக்கூடிய அதிகப்படியான டோபமீன்கிற இன்புட்டை நாம குறைக்கும் போதுதான் நம்ம மூளையோட ரிசெப்டர்கள்ங்கிற ஸ்பீக்கர் மறுபடியும் இயல்பு நிலைக்கு வரும். இந்த சமநிலைக்கு வர குறைஞ்சது ஒரு ஏழு நாட்கள் சரி தேவை. அதனாலதான் அந்த ஏழு நாட்கள். சரி, அடுத்து இரண்டாவது வழி செயல்படுத்துதல், எக்ஸிகியூஷன். இந்த ஏழு நாட்கள்ல சில உணர்ச்சிகளை நீங்க கண்டிப்பா சந்திப்பீங்க. தனிமை, பதட்டம், எரிச்சல் வரும். அது மாதிரி கோபம் கூட வரலாம். ஆக சில நேரம் என்னால முடியலன்னு ஒரு சோர்வு கூட ஏற்படும் நண்பர்களே. இது எல்லாமே இயல்புதான். இந்த மாற்றத்தை உங்க மூளை பழகிக்கொள்ளும் வரைக்குமே இப்படித்தான் இருக்கும். இந்த உணர்ச்சிகளை நீதிபதியா பார்க்காம, அதாவது ஏன் எப்படின்னு துருவி துருவி ஆராயாம ஒரு விருந்தாளியா பாருங்க. வந்தாங்க போனாங்கன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு உணர்வு வரும், அதுதான் சலிப்பு. இந்த சலிப்பை நண்பனாக்குங்கள். நமக்கு கொஞ்சம் போர் அடிச்சாலே உடனே போனை எடுக்கிறது நம்முடைய பழக்கமாகி போயிருக்கு இப்போ. ஆனா இந்த முறை அப்படி செய்யாதீங்க. அந்த சலிப்பை அப்படியே அனுபவிங்க. ஏன்னா சலிப்புங்கிறது உங்களுடைய மூளை ரீசெட் ஆகிறதுக்கான ஒரு அறிகுறி.
அந்த சலிப்பின் உச்சத்தில் தான் ஒரு நல்ல புத்தகம் படிக்கிறதுக்கோ இல்ல ஒரு நல்ல நண்பருக்கு ஃபோன் பண்ணவோ உங்களுக்கு தோணும். இந்த ஏழு நாட்கள்ல மூணு விஷயங்களை தினமும் கட்டாயமா செய்யுங்க நண்பர்களே. சுய பரிசோதனை, பத்து நிமிஷங்கள் தியானம், ஜேர்னலிங், இல்ல அமைதியா உட்கார்ந்து உங்களுடைய எண்ணங்களை கவனிக்கிறது. இது உங்களுக்கும் உங்களுடைய மனசுக்கும் உள்ள ஒரு தொடர்பை பலப்படுத்தும். அது மாதிரி உடற்பயிற்சி ஒரு முப்பது நிமிஷங்கள் செய்யுங்க. ஒரு சின்ன நடைப்பயிற்சி போதும். உடற்பயிற்சி ஆரோக்கியமான முறையில டோபமீனை வெளியிட்டு உங்களை உற்சாகமாக உணர வைக்கும். அடுத்ததா ரொம்ப முக்கியமான இன்னும் ஒரு விஷயம், மனித தொடர்புகள். இது எல்லாமே வந்து இல்லாம போயிருக்கு, எல்லாம் டிஜிட்டல்ல நடக்குது. ஒரு ஐந்து நிமிடங்கள் ஒரு நண்பருக்கோ அல்லது உங்களுடைய பெற்றோருக்கோ தொலைபேசி மூலமாக பேசுங்கள். உண்மையான மனித உரையாடல்கள் நம்ம மனசுக்கு, மனநலத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, ஏழு நாள் டிடாக்ஸ் முடிஞ்சது. இப்போ பழையபடி நம்முடைய ஸ்மார்ட் போனுக்குள்ள மூழ்கிடலாமா? இங்கேதான் கதையே இருக்கு. இது வெறும் ரீசெட் இல்லை நண்பர்களே, இது ஒரு ரீபில்ட் என்று சொல்லலாம். நம்மை நாமே முன்பை விட வலிமையாக கட்டமைக்க போறோம். ஆக அதுதான் மூன்றாவது வழி, மீட்டெடுத்தல், ரெஸ்டோரேஷன். இப்போ நாம தவிர்த்த விஷயங்களை மறுபடியும் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர போறோம். ஆனா ஒரு நிபந்தனையோட, நோக்கத்துடன், கவனத்துடன். ஆன்டி ஃப்ரெஜைல் மனநிலைன்னு சொல்லி இதை சொல்லலாம். ஒரு செடி புயல்ல சாஞ்சிடுச்சுன்னா அது திரும்ப எழும்பும் போது முன்பை விட வலிமையாக எழும். அது மாதிரி தான் நாமளும் ஆகணும். இந்த டிடாக்ஸுக்கு அப்புறம் நாம பழைய நிலைக்கு போகக்கூடாது, அதை விட ஒரு சிறந்த நிலைக்கு போகணும் நண்பர்களே. கேள்வி கேளுங்க. ஒரு ஆப்பை மறுபடியும் இன்ஸ்டால் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்களே கேளுங்க, இது என்னுடைய குறிக்கோளுக்கு உதவுமா? நான் ஆக விரும்பும் மனிதனுக்கு இது தேவையா? வரையறை செய்யுங்கள். உதாரணத்துக்கு நான் இன்ஸ்டாகிராமை முழுசா விடலை, ஆனா போட்டோகிராஃபி டிசைன்னு எனக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக மட்டும் ஒரு ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம்னு லிமிட்டா வச்சிருக்கேன். அந்த இருபது நிமிஷத்துல எனக்கு தேவையானதை பார்த்துவிட்டு வெளியே வந்து விடுவேன். மீதி நேரம் என்னுடையது. இது போல ஒரு தெளிவான மனநிலை நமக்கு வேணும். கால் நியூபோர்ட் அவரோட டிஜிட்டல் மினிமலிசம் புத்தகத்துல ரொம்ப அழகாக சொல்கிறார், நாம் உபயோகிக்கும் டிஜிட்டல் கருவிகள் நமது மதிப்புமிக்க இலக்குகளுக்கு உதவணும், நம்முடைய கவனத்தை சிதறடிக்க கூடாது. இந்த தத்துவப்படி பார்த்தால் தொழில்நுட்பத்தை நமக்கு அடிமையாக்குவோமே தவிர நாம அதுக்கு அடிமையாக கூடாது. நண்பர்களே, சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு டோபமைன் டிடாக்ஸ் மட்டும் இல்லை, இது ஒரு லைஃப் டிடாக்ஸ். உங்களை நீங்களே புரிஞ்சு கொள்ள, உங்க நேரத்தை உங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வர, உங்க வாழ்க்கையை உங்க விருப்பப்படி வாழ இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த மூன்று படி வழிகாட்டிய முயற்சி செஞ்சு பாருங்க. இது ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையை மாத்திடாது. ஆனா விடாமுயற்சியோட கவனத்தோட செய்யும் போது நீங்க ஒரு புதிய தெளிவான சந்தோஷமான மனிதராக கூட மாறுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்களுடைய கவனம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கும். இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அது மாதிரி இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. டோபமைன் டிடாக்ஸை முயற்சி செய்ய போறீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை மறக்காம காமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு புதிய ஒருவராக இருந்தால் Subscribe செய்யவும் மறந்து விடாதீர்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.